நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? நீங்கள் தசம பாகம் கொடுப்பீங்க, வாரத்துக்கு 2 முறை உபவாசம் பண்ணுவீங்க, கொலை செய்யாத இருப்பீங்க, விபச்சாரம் செய்யாத இருப்பீங்க, களவு செய்யாத இருப்பீங்க. இருதயத்தில் பயங்கரமான பெருமை உள்ளவர்களாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீங்க. பரிசேயர்கள் இப்படி இருந்தாங்க சகோதரா. அவர்கள் தசம பாகம் கொடுத்தார்கள், வாரத்துக்கு 2 முறை உபவாசித்தார்கள், வெளிப்படையாய் பாவம் செய்யாதிருக்கிற கட்டளைகளுக்கு அவர்கள் அவ்வளவு ஒழுங்கும் கிரமமாக கடைபிடித்தார்கள். ஆனால் இருதயத்திலே பெருமையுள்ளவர்களாக இருந்தாங்க. ஏன்னா ஆயக்காரனை பாவிகளையும் அவங்க அற்பமாக எண்ணினாங்க. ஆயக்காரனுடைய வீட்டுக்கு போகும்போது பாவிகளெல்லாம் ஆண்டவரை தொடும்போது வேதபாரகரும் பரிசேயரும் என்ன பண்ணாங்க? அற்பமாக அவர்களை என்ன பண்ணாங்க? எண்ணினாங்க. சகோதரா, மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவது ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் எளிதாக இருந்துச்சு. அவர்களெல்லாம் அவர்கள் வீட்டுக்கு ஆண்டவர் போனார். ஆண்டவருடைய பாதத்தை அவர்கள் தொட்டார்கள், ஆண்டவரை முத்தம் செய்தார்கள். வேத புத்தகத்தை கிரமமாக படித்து அறிந்திருந்தவங்க, நியாயப்பிரமாண கட்டளைகளுக்கு வெளிப்பிரகாரமாய் கடைபிடிச்சவங்க ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரத்தில் இருந்தாங்க சகோதரா. ரட்சிப்பு அவர்களுக்கு தூரமாக இருந்தது சகோதரா. ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் ரட்சிப்பு ரொம்ப சமீபமாக இருந்தது சகோதரா.